ஓடி வாயா.
எனது அன்பு குழந்தைகளே, இது Karupparin Vaaku, சத்திய வாக்கு. உங்கள் கவனமெல்லாம் நீங்கள் செய்யும் செயலில் மட்டுமே இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் செய்யும் செயல்கள்தான் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றது. ஆகவே உங்கள் செயல்களில் முக்கியத்துவம் கொடுத்து அவற்றை மட்டுமே நீங்கள் கவனமாக செய்யுங்கள். Karupparin Vaaku சத்திய வாக்கு. நீங்கள் படைக்கும் சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு சாராயத்தை குடித்து சுருட்டை புகைத்து கொண்டு இருப்பவன் மட்டுமென்று நினைத்து விடாதீர்கள். நீங்கள் என் இனம், உங்கள் குலம் என் குலம், உங்களோடு நான் இருக்கிறேன் என்று மறந்து விடாதீர்கள். நீங்கள் மற்றவரிடத்தில் அன்பு கொண்டவராக இருந்தால் நான் உங்களிடத்தில் பேரன்பு கொண்டவனாக இருப்பேன். யாரொருவர் என்னை அகத்திலும் புறத்திலும் என்னை நினைத்து கொண்டு அனைவரிடத்திலும் அன்பு கொண்டு கருப்பா என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு என்றும் நான் பேரன்பை கொடுத்து அன்பை பொழிய காத்திருக்கிறேன். Karupparin Vaaku சத்திய வாக்கு. பில்லி சூனியம் ஏவலா கவலை கொள்ளாதே. உன் கருப்பர் உன்னோடு இருக்கும் வரையில் இதைக் கண்டு மயங்கி விடாதே. கருப்பிற்குள் அனைத்தும் ஒடுங்கிவிடும். உன் கருப்பன் உன்னோடு நான் இருக்கிறேன், என்னை நீ மறந்து விடாதே. செய்வினை கோளாறு என்று மயங்கி விடாதே, பயந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ செய்யும் செயல்களின் விளைவுகள் அனைத்தும் உனக்கு நல்வினையாகவே நான் அமைத்து தருவேன். என் இரு விழி இரண்டு அசைவிலும் காலச்சக்கரமே இயங்கும் பொழுது நீ காலத்தைக் கண்டு ஏன் அஞ்சுகிறாய்? உன்னோடு நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. Karupparin Vaaku சத்திய வாக்கு. திருமணமாகவில்லை என்று கலங்காதே. உனக்காக திருமாங்கல்யத்தை தர உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்று மறவாதே.
நினைத்த வேலை கிடைக்கவில்லையே என்று வருந்தாதே. கிடைத்த வேளையில் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே. கடன் தொல்லை என்று வருந்தாதே. உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் உன் தேவைகளை பூர்த்தி செய்ய என்பதை நீ மறவாதே. Karupparin Vaaku சத்திய வாக்கு. குழந்தை பாக்கியம் இல்லை என்று வருந்தாதே. உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன். உனக்கு குழந்தை பாக்கிய அருளை நான் தருகிறேன். நீ வரமாக பெற்றுக்கொள். ஆபத்து காலங்கள் நெருங்குகிறது என்று அஞ்சாதே. உன் அப்பன் நான் இருக்கிறேன் உனக்காக. ஆபத்தையும் உனக்கு அபயமாக மாற்றி அருள் தருகிறேன். எனக்காக நீ செய்ய வேண்டியது எல்லாம் எல்லா உயிரிடத்திலும் நீ நீயாக அன்பு செலுத்து. அந்த அன்பை உனக்கு நான் பேரன்பாக நான் இருந்து உனக்கு அருள் புரிவேன். உன்னை நம்ப வைத்து ஏமாற்றுவதற்கு எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனால் உனக்குள் நம்பிக்கையாக உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன். மறவாதே. Karupparin Vaaku சத்திய வாக்கு. இனி வரும் காலங்களில் விழிப்போடு இருங்கள். சூழ்ச்சிகளில் சிக்கி வருந்தாதீர்கள். எந்த நிலை வந்தாலும் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறவாதீர்கள். உன்னை என்றும் என் குழந்தையாக அரவணைத்து உன்னை நான் காத்தருள்வேன். Karupparin Vaaku சத்திய வாக்கு. உன்னை பெற்ற தாய் தந்தையை நீ வணங்கு. அவர்கள் மூலமாகவே என் அருள் உன்னை வந்து சேரும். அகங்காரத்தை அமைதியாக்கு, கோழைத்தனத்தை விவேகமாக்கு, செயலை பக்குவமாக்கு, சொல்லை சத்தியமாக்கு, சிந்தனையை வெற்றியாக்கு. உன்னோடு நான் இருக்கிறேன் உன் அப்பன் கருப்பன். Karupparin Vaaku சத்திய வாக்கு. உன் அப்பன் கருப்பனின் இந்த வாக்கை நீ ஊரறியச் செய். உன்னை ஊர் போற்றும் வகையில் உயர்த்தி காட்ட நான் இருக்கிறேன். Karupparin Vaaku சத்திய வாக்கு.